அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய அதான் கூறியதிலிருந்து ஃபஜ்ருடைய தொழுகைக்காக இகாமத் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் நாம் இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர், அதே போன்று சிறந்ததொரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு திக்ர், நம்முடைய தொழிலிலே பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்ர், நமக்கு பிடித்தமான வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள், இந்த நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது.
சில இமாம்கள் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் சில இமாம்கள் ஜும்ஆவுடைய நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதிகமான இமாம்களினுடைய ஏகோபித்த ஒரு கருத்து என்னவென்றால் அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மக்ரிபுக்கும் இடைப்பட்ட ஒரு நாளினுடைய கடைசி நேரம், இந்த நேரத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹும் அவனுடைய தூதருமே அறிவார்கள் அது எந்த நேரம் என்று. ஆனால் இந்த அனைத்து நேரங்களிலும் நாம் துஆக்களை கேட்டால் ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நாம் நம்முடைய துஆக்களை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களுக்கும் பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். நம்முடைய தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜும்ஆவுடைய நாள் ஏராளமான சிறப்புகள் மிகுந்த ஒரு நாளாக இந்த ஜும்ஆவுடைய நாள் இருக்கின்றது. அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று தான் அதிகமான சகோதரர்கள் கூறக்கூடிய ஒரு விடயம், எனக்கு ஒரு சிறந்த ஒரு தொழில் இல்லை, என்னுடைய தொழிலில் பரக்கத்தில்லை, நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அது எனக்கு போதுமானதாக இருப்பதில்லை, இதற்கு துஆக்களை கூறுங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் கேட்கக்கூடியதை பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை வழமையாக்கிக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை பல மடங்கு அதிகப்படுத்தி தருவான். சிறந்ததொரு தொழிலை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். அந்த தொழிலில் மூலமாக சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள முசீபத் தரித்திரங்களை அல்லாஹ் நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். மிகவும் சிறந்த ஒரு துஆ, ஒரு இமாம் தன்னுடைய மாணவனுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆ. அந்த மாணவன் இந்த துஆவை தன்னுடைய வாழ்க்கையில் வளமையாக்கி கொண்டார். அதன் மூலமாக அந்த மாணவனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பொருளாதாரத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுத்தான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு அமல்.
பலன்கள் நிறைந்த ஒரு அமல், கண்கூடாக காணக்கூடிய அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய ஒரு அமல். இதனை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் ஒரு போதும் கைவிட மாட்டான். நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ என்ன துஆ என்றால், நாம் ஒவ்வொரு நாளும் சுபஹுடைய தொழுகைக்காக எழுந்திருக்கின்றோம். அந்த சுபஹுடைய அதான் கூறப்படுகின்றது. அந்த சுபஹுடைய அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையிலே ஒரு அரை மணித்தியாலம் நேரம் இருக்கின்றது. சுபஹுடைய அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையே இருக்கின்ற அந்த நேரத்தில் நாம் இந்த துஆவை 100 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற இந்த திக்ரை, இந்த தஸ்பீஹை நாம் 100 தடவைகள் ஓத வேண்டும். சுபஹுக்கும் சுபஹுடைய அதானுக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட இந்த நேரத்தில் நாம் இந்த தஸ்பீஹை அதிகம் அதிகமாக ஓதுவோம். அல்லாஹுக்கு இந்த உலகிலே இருக்கக்கூடிய வார்த்தைகளில் மிகவும் பிடித்தமான வார்த்தை இரண்டு வார்த்தைகள். ஒன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இன்னொன்று சுபஹானல்லாஹில் அஸீம். அதே போன்று அதோடு சேர்த்து நாம் இஸ்திக்ஃபாரையும் சேர்த்து கொண்டிருக்கின்றோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த வார்த்தையை நாம் 100 தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு தஸ்பீஹாக இந்த தஸ்பீஹ் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீஹின் மூலமாக, இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். கண்கூடாக நாம் இந்த துஆவினுடைய பலனை காணலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த துஆ. நாம் யக்கீனோடு ஓத வேண்டும். நிச்சயமாக என்னுடைய ரப்பு என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவான். இந்த துஆவின் மூலமாக நான் நாடியதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான் என்ற அந்த நம்பிக்கையில் ஓதுவோம். அல்லாஹ் ஒரு போதும் நம்மை கைவிட மாட்டான். நம்முடைய துஆக்களுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.